கழகத்தினுடைய இன்றைக்கு இருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அவர்தான், செங்கோட்டையன் தான். கழகம் ஒன்றுபட வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார்களோ, மாண்புமிகு அம்மா அவர்கள் அந்த நோக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை உருமாற்றினார்களோ, அதில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டவர் மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். நானும் அவரும் பல நேரங்களில் வருடக்கணக்கில் மாண்புமிகு அம்மா அவர்களின் சொல்படி அனைத்து பணிகளும் முன்னின்று நடத்தியவர்கள் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் அவரும் நானும் என்னை போன்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நாங்கள் இந்த இயக்கம் தொண்டர்களுக்காகத்தான் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். பின்பு அந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் அவர்களும் புரட்சி தலைவர் நடந்து வந்த பாதையில் தான் அந்த இயக்கத்தை மக்களின் இயக்கமாக கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள் என்பதை அனைவரும் நன்றாக தெரியும். அதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து எந்த தேர்தல் வந்தாலும் அதை வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையை, நல்ல சூழ்நிலையை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா உருவாக்கினார்கள். அந்த வகையில் இன்றைக்கும் நானும் அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளும் தலைமை கழகத்தின் நிர்வாகிகளும் கழகம் இணைய வேண்டும் என்றுதான் நாங்கள் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய மக்கள் அனைவரும் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற இரண்டு கோடி தொண்டர்களும் இன்றைக்கு கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். ஒன்று இயக்கம், இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று. அந்த வகையில் அண்ணன் செங்கோட்டையன் எடுத்திருக்க முயற்சி வெற்றி பெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.